காகமும் பாம்பும். ஆண் காகமும் பெண் காகமும் தன் மூணு முட்டைகளோட சந்தோஷமா வாழ்ந்து வந்துச்சு. அந்த முட்டைய ஒரு பாம்பு ரொம்ப நாளா எடுக்கணும் திட்டம் போட்டு இருந்துச்சு. ஆண் காகம் இரையை தேட தன்னோட கூட்டிலிருந்து பறந்து போச்சு. அப்போ தன்னோட தோழி ஆந்தை வீட்டுக்கு வந்தது. பெண் காகம் தன் தோழியுடன் சந்தோஷமா உரையாடிட்டு இருந்துச்சு. அப்போ அந்த பாம்பு பின்புறமா வந்து ரெண்டு பேருக்கும் தெரியாம ஒரு முட்டையை எடுத்துட்டு போயிடுச்சு. அங்க இருந்து தன்னோட புதர்ல அந்த முட்டைய ஒளிச்சு வச்சிடுச்சு. தோழி ஆந்தை ரொம்ப நேரம் ஆனதால வீட்டுக்கு கிளம்பிடுச்சு. அப்போ தன் கூட்டுல ரெண்டு முட்டைய மட்டுமே பார்த்த பெண் காகம் ஷாக் ஆயிடுச்சு. அப்போ அது ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. ஆண் காகத்திடம் நடந்தது எல்லாத்தையும் சொல்லி வருத்தப்பட்டுச்சு. அப்போ அந்த பாம்பு அங்க வந்து, உன்னோட ஆந்தை தோழி ஒரு முட்டையை எடுத்துட்டு போறத நான் பார்த்தேன் சொல்லவே இரண்டு காகம் ஆந்தை வீட்டுக்கு பறந்து போயிடுச்சு. அந்த சமயம் பாம்பு மீதமுள்ள இரண்டு முட்டையும் எடுத்துட்டு போயிடுச்சு. ஆந்தை கிட்ட காகம் கேட்க அது நான் எடுக்கலன்னு சொல்லுச்சு. இதுல ஏதோ தப்பு இருக்குன்னு தெரிஞ்ச ஆந்தை முட்டை இருக்கும் இடத்திற்கு போச்சுங்க. அப்போ மீதமுள்ள ரெண்டு முட்டையும் இல்லாததை பார்த்து மூணும் ஷாக் ஆயிடுச்சுங்க. அப்போ இதெல்லாம் அந்த பாம்பு வேலைதான் புரிஞ்சிடுச்சுங்க. பாம்பு பிடிக்க இரண்டு காகமும் மரத்துல காத்துட்டு இருந்தாங்க. அப்போ அந்த பாம்பு புதர்ல இருந்து போறத பார்த்து அதன் பின்னாடியே பறந்து போனாங்க. அந்த பாம்பு புதரை கண்டுபிடிச்சிட்டாங்க. ரொம்ப கோபத்துல இருந்த ஆண் காகம் பாம்பை கொத்த ஆரம்பிச்சிடுச்சு. அந்த பாம்பு அந்த இடத்துல இருந்து திரும்பி பார்க்காம ஓடியே போயிடுச்சு. தன்னுடைய முட்டைய திரும்பி கிடைச்சதற்கு ஆண் காகமும் பெண் காகமும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.